தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரும் சட்டமன்றத்தில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையிலே பணியாற்றி வரும் தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் ஏகோபித்த தொண்டர்களுடைய அபிமானத்தை பெற்றவரும் நம்பிக்கையை பெற்றவரும், அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் இன்றைக்கும் போற்றி புகழக்கூடிய வகையில் கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் எங்களுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய அருமை சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம். இது ஒரு குரு பூஜையாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஏற்பாடு செய்து எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு முறைப்படியான அழைப்புதல் கொடுக்கப்பட்டு அந்த அடிப்படையிலே கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த குரு பூஜையிலே கலந்து கொண்டோம். நம்முடைய கேப்டன் சார், அதாவது நம்முடைய திரு விஜயகாந்த் அவர்களுடைய சகோதரரை பற்றி நான் குறிப்பிட வேண்டும் சொன்னால் மூணு விஷயம் நான் இந்த நேரத்தில் பேசணும். ஒன்று, சட்டமன்றத்தில் நான் பேரவைத் தலைவராக, அதாவது சபாநாயகராக இருந்த காலகட்டத்தில் அன்றைய தினம் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருந்து அந்த பணியாற்றியது. இரண்டாவது, இதே இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு நம்முடைய அதாவது மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவரை நியமிக்கவும், அதே போன்று information commissioner, public information commissioner இதை நியமிப்பதற்கு எதிர்கட்சி தலைவரும் அதில் உறுப்பினர் என்ற அடிப்படையிலே அவர் அன்றைக்கு அவருடைய அந்த நிலைப்பாடு. அது மட்டுமல்லாமல் பேரவை பேரவை காலத்தில் அவர் எப்படி நடந்தார் என்பதை இந்த நேரத்தில் கண்டிப்பாக நினைவு கூர்ந்தாக வேண்டும். பொதுவாகவே ஒரு பேரவைத் தலைவர் என்பது விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பேரவைத் தலைவர் அப்படி இருக்காரான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அன்றைக்கு இதே இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பேரவைத் தலைவராக அன்றைக்கு என்னை பணியாற்ற நியமித்த பணியாற்ற அனுமதித்த போது அன்றைக்கு விருப்ப வெறுப்பு இல்லாமல் எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு அளித்தோம். குறிப்பாக கேப்டன் அண்ணன் கிட்ட, அதாவது விஜயகாந்த் அண்ணன் என்ன பிடிச்சதுன்னா, ஒரு கோபம் இருக்கிற இடத்துல தான் ஒரு குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து ஒரு இலகிய குணம், அதாவது பிறருக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த ஒரு பண்பாடு வந்து அவர்கிட்ட நான் பார்க்குறேன். பொதுவாகவே எதிர்கட்சி தலைவர் என்னும்போது அவருக்கு நேரம்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற பேரவைத் தலைவர் எதிர்கட்சி தலைவரே பேச விடுறதில்ல, அது வேறு விஷயம். ஆனால் அன்றைக்கு பேரவைத் தலைவர் அந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதாவது ஒரு காவல்துறை மானியமாக இருக்கட்டும், அதே போல் கவர்னர் உரையாக கவர்னர் உரையாக இருக்கட்டும், அந்த கவர்னர் உரையாக புரட்சி த உள்துறை மானியமாக இருக்கட்டும், அதுக்கு அம்மா வந்து பதில் சொல்லுவாங்க. அப்படி பதில் சொல்லும்போது பொதுவாக அம்மா பொறுத்தவரையில் ஒரு நேரங்காலம் பார்க்குறவங்க, குறித்த நேரத்தில் ஆரம்பித்து குறித்த நேரத்தில் முடிக்கணும்னு இது வந்து எனக்கு தெரியும். அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பித்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கும்போது அன்னைக்கு ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற லீடர்ஸில் பொதுவாக பார்த்தா எதிர்கட்சி தலைவர் கடைசியாக பேசணும். அது எதிர்கட்சி தலைவர் வந்து கடைசியாக வந்து பேசும்போது அவர் எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பேரவைத் தலைவருக்குள்ள கஷ்டம் என்னென்னா, அம்மாவை குறித்த நேரத்தில் நாங்கள் வந்து பேசுறதுக்கு நான் அழைக்கணும். அப்போ என்னுடைய அறைக்கு, பேரவைத் தலைவர் அறைக்கு கேப்டன் அண்ணனை வர வைப்பேன் நான், கொஞ்சம் வாங்க அப்படின்னு. அவர் வருவார். என்ன சார் தான் கூப்பிடுவார். நான் அண்ணன் கூப்பிடுவேன், ஆனால் அவர் என்ன சார் தான் கூப்பிடுவார். கூப்பிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி அம்மா பொறுத்தவரையில் வந்து ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த டைம் கொஞ்சம் வந்து ஒரு பதினொன்று பதினொன்று லெவன் தேர்ட்டின்னு வச்சுங்களேன், பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிக்கணும்னு நினச்சி நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் கடைசியாக பேசுவீங்க, அதனால் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணும்னு கேட்பேன் முதல்ல. ஆனால் அவர் நினச்சிருந்தா சொல்லலாம். என்ன சொல்லலாம்? அதெல்லாம் வந்து என்னை கட்டுப்படுத்த முடியாது, நான் எதிர்கட்சி தலைவர், நான் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுவேன், நீங்கள் எப்படி என்னை கூப்பிடலாம், என்னை வந்து நீங்கள் வந்து இந்த கருத்தை சொல்லலாம்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்லவே இல்லை. இது ஒரு பெரிய ரகசியம் நான் சொல்கிறேன். உடனே என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்பீக்கர் சார், அதுக்கு என்ன நீங்கள் எப்போ சொல்லி நான் முடிக்கிறேன். இல்லை இல்லை, உங்களுக்கு உரிய அந்த நேரம் எவ்வளோ தேவைன்னு சொல்லுவேன், அரை மணி நேரம் போதும் அப்படின்னாரு. அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நான் முடிச்சிடுறேன்னாரு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அரை மணி நேரம் ஒதுக்கி அவரே சொல்லுவார் ஒரு ஐடியா. நான் வந்து கொஞ்சம் அப்படியே பேச்சு இழுத்துட்டு போகும்போது எனக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கொடுங்க அப்படின்னு வருவார். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, முடிக்கிற மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஏதாவது ஒரு சிக்னல் நான் காமிப்பேன். பக்கத்தில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொ எதிர்கட்சி துணைத் தலைவர் சொல்லி கொஞ்சம் அப்படி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து முடிச்சிடுவார். அது வந்து என்னால் நிச்சயமாக அந்த ஒரு சூழ்நிலையை மறக்க முடியாது. அம்மாவும் கரெக்டாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது பதிலுரை வழங்குவார் சொல்லிட்டு கரெக்டாக முடிச்சுடுவார். ஸோ எவ்வளோ பெரிய கோஆப்ரேஷன். ரெண்டாவது, இந்த ஹியூமன் ரைட் கமிஷன், அதே போல் இன்ஃபர்மேஷன் கமிஷனருக்கு செலெக்ஷன் பண்ணோம். அதில் எதிர்கட்சி தலைவருடைய பங்கு, அம்மா தான் வந்து சிஎம் அடிப்படையில் தலைவர், நான் ஒரு உறுப்பினர், அதில் மூணே பேர் தான். அப்போது அப்போ வந்து கேட்க அப்போ அம்மா கேட்குறாங்க, என்ன இது இந்த மாதிரி அப்போ அவர் கேப்டன் சார் சொல்லி நீங்கள் வந்து யாரையாவது நீங்கள் வந்து மைண்டில் வச்சுருக்கீங்களான்ட்டு, நீங்கள் யாராவது போடணும்னு விரும்புறீங்களா, அதாவது வந்து இன்ஃபர்மேஷன் கமிஷனராகவோ இல்லை ஹியூமன் ரைட் கமிஷனரா. ஆனால் அவர் சொன்னது அந்த மாதிரி எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது, அம்மா என்ன டிசைட் பண்ணுறீங்களோ அதுக்கு நான் உடன்படுறேன்.
அப்படிதான் வந்து அவர் வந்து அம்மாவுக்கும் கோஆப்ரேட் பண்ணார். என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு சட்டமன்றத்தில் ஏற்பட்டுச்சுன்னா அது பல பேருக்கு தெரியாது. அது அது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். ஒரு ஒரு பெரிய திமுக கூட மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஆனால் அன்னைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருந்து நல்லா சுமூகமாக போயிட்டு இருந்தது. அன்னைக்கு ஒரு விவாதம். அன்னைக்கு அந்த விவாதத்தில் நல்ல ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் சரியான வகையில் பார்த்தீங்கன்னா அவர் வைக்கிற கேள்வி பதில் சொல்கிறாங்க, அவரும் கேள்வி கேட்குறாரு, போயிட்டுருக்கு. ஆனால் இது நடுவில் ஒருத்தர், அதாவது வேற்று வேற்று கட்சியிலேருந்து கட்சியில் வந்தவர், கோயம்புத்தூர்காரர், அவர் பேரெல்லாம் சொல்லி நான் மனசை கஷ்டப்படுத்த விரும்பல, அது யாருன்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துங்க. அந்த வேற்று கட்சிக்காரர் வந்து கட்சியில் இணைஞ்சு அம்மாவும் பெருந்தன்மை சீட்டு கொடுக்குறாங்க. அவர் வந்து பின்வரிசையில் இருந்துட்டு அன்னைக்கு வந்து எழுந்து போயிட்டு ஒரு தகாத வார்த்தை சொல்லும்போது அந்த நேரத்தில் தான் ஒரு சடன் ப்ரொவோகேஷனாக அந்த பிரச்சனை உருவாயிடுச்சு. இல்லைன்னா உருவாக்குறதுக்கு காரணம். இப்போ அவர் எங்கள் கட்சியில் இல்லை, திரும்பி வேறு கட்சிக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அப்படி அந்த சம்பவமே வந்து ஒரு நடைபெறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு ஒரு நபர் வந்து அன்னைக்கு தேவையில்லாமல் அன்னைக்கு கையை நீட்டி அவர் ஒரு சில வார்த்தைகள் பேச அதனால வந்து பெரிய ஒரு ஒரு கலவரம் ஏற்படுற சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஒரு ஸ்பீக்கர் என்ன பண்ணுவாங்க, பொதுவாக ஸ்பீக்கருக்கு ஒரு பட்டறிவு இருக்குது, ஒரு சமயோசித புத்தி இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம், இது வேறு வழி இல்லை, இது நம்ம அலோவ் பண்ணோம்னா சட்டமன்றமே ரத்த களரி ஆகும், பல பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் எதிர்கட்சி தலைவர் உட்பட ச அதாவது தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர் அத்தனை பேருமே வெளியேற்றுறோம். அது வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. ஆனால் அன்னைக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து அன்னைக்கு சொன்னதை வச்சு அதை பேஸ் பண்ணி அன்னைக்கு வந்து தகராறு உருவாகி அது வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி பார்த்தா அப்போ கூட பின்னாடி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்னை பார்க்கும்போது கூட சொன்னார், தம்பி ஆஸ் அ ஸ்பீக்கராக நான் அப்சர்வ் பண்ணுறதுல நீங்கள் எடுத்த முடிவு தான் சரி, நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த முடிவும் அந்த முடிவு வந்து வெளியேற்றலைனா எங்களை இல்லை பல பிரச்சனைகள் வந்து சட்டமன்றத்தில் ரெண்டு தரப்புக்கும் உருவாயிருக்கும். ஆனால் சமயோசிதமாக நீங்கள் அதை செஞ்சீங்க, வேறு வழி இல்லை, நீங்கள் செஞ்சது கரெக்டுன்னு சொன்னார். அது அதனால் அதெல்லாம் இன்றைக்கி வந்து நினைவுக்கு வந்து அவர் அவர் வந்து ஒரு ஒரு எங்களுடைய அம்மாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணார், சட்டமன்றத்துக்கு கோஆப்ரேட் பண்ணார். அந்த வகையில் எதிர்கட்சி தலைவராக இருந்து தன்னுடைய பணியை சிறப்பான முறையில் ஆற்றியவர். தொகுதிக்கு பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிக்கு அன்னைக்கு வந்து பல கேள்விகளை வருவார் என் ரூமுக்கு, ஸ்பீக்கர் சார் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து எடுத்துங்க, இதை வந்து அவசர வினாவாக எடுத்துங்க அப்படி சொல்லும்போது எல்லா வகையிலையும் நாங்கள் அந்த ஒத்துழைப்பு கொடுத்தோம். ஆனால் எதுக்காக சொல்கிறோன்னா, அந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைகளில் அதிகமான அளவுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து, ஸோ அந்த வகையில் வந்து ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவராக, ஒரு சிறந்த கட்சியை வழி நடத்துகின்ற தலைவராக, ஒரு ரக அவருடைய வந்து தொண்டர்களை எல்லாம் கூட கட்டி அரவணைக்கின்ற ஒரு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு தலைவராக இருந்து அவர் அவர் வந்து மறைந்தது என்பது காலத்தினுடைய எல்லா காலம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாகத்தான் நிச்சயமாக கருது கருதுகின்றேன். எனவே அந்த வகையில் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் அவருக்கு புகழஞ்சி செலுத்த வேண்டும் என்ற வகையில் இந்த கழக பொதுச்செயலாளர் சார்பில் இன்றைக்கு குரு பூஜைக்கு அந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு கலந்து கொண்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இன்னைக்கு நடைபெற இந்த பேரணி காவல்துறையால் மறுக்கப்பட்டிருக்கு.
அதிமுக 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 இல்ல அதிமுக தேம் அதிமுக தேமுதிக தவெக இணைந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியுடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க.
இதுக்கு அது உண்டான இடம்
எப்படி பாக்குறீங்க?
இல்லை தம்பி, ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அந்த கூட்டணி குறித்து இந்த பேசுறது வந்து தேமுதிக தலை தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் இப்போ சொல்லியிருக்காரு. இப்போ இது வந்து குரு பூஜை வந்து நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து அரசியல் நிகழ்வு பேசுறதுல அவ்வளோ சரியிருக்காது. ஆனால் நீங்கள் கேட்டீங்களா கேள்வி?
காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிருக்கு.
அதுதான் கேட்குறேன். அதுதாங்க இப்போது ஒரு ஒரு சேடிஸ்ட் அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். காவல்துறையை வந்து குறை சொல்ல நான். காவல்துறை வந்து எல்லாமே வந்து பந்தோபஸ்துலேருந்து ப்ரொடெக்ஷன்லேருந்து அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து எல்லாம் கொடுக்குறது ரெடி.
ஸ்டாலின் சொன்னா தானே கொடுக்கலன்ற.
ஆனால் சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்சை போட்டால் தான் லைட் எரியும். சுவிட்சு ஸ்டாலின் கிட்ட இருக்குது. அப்படியே விடியா அப்படின்னு அவர் இறந்தப்போ பொதுச் செயலாளர் நாங்கள்லாம் வந்தோம். எவ்வளோ கஷ்டங்க, மிதிச்சு தள்ளிட்டாங்க. அப்போது ஒரு ஒரு யாருடைய பொறுப்பு? ஒரு அரசு உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினுடைய பொறுப்பு இது. அவர் என்ன பண்ணிருக்காங்க, உள்துறை செயலாளர் வச்சு லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க, ஒரு கூட்டம் வந்து நம்ம முறைப்படுத்தி அரேஞ்ச் பண்ணோம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணும். அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் பத்திரிகையில் வந்த பிறகு தான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணாங்க. முதல் நாள் அந்த ஏற்பாடு பண்ணல. முதல் நாள் நாங்கள் உடனடியாக வந்தோம், பூச்சார் நாங்கள்லாம் அவ்வளோ சிரமப்பட்டோம். சரி, அது ஒரு பக்கம். அன்னைக்கு வந்து விமர்சனத்துக்கு ஆளாச்சு. அவருடைய மரணத்தில் ஒரு ஏற்பாடு பண்ணல, அவருடைய கைடன்ஸில், யார் ஸ்டாலினுடைய கைடன்ஸில் போலீஸ் இன்ஆக்டிவ் இன்ஆக்டிவாக ஆகிப்போச்சுங்க. இப்போ இன்னைக்குன்னா இன்னைக்குன்னா இன்னைக்கு லட்சம் லட்சம் தொண்டர்கள் வராங்க தமிழ்நாடு முழுவதும். ஒரு முறைப்படுத்துகிற அந்த வேலையை இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் உள்துறை கையில் வச்சிருக்காரு? ஒரு உள்துறை செயலாளரை வச்சு ஒரு கூட்டம் போட்டு ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் இங்கே குரு பூஜை நடத்துகிறாங்க. அவ்வளோ பேர் லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க. ஒரு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாருன்னா காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்கோம்? இன்னைக்கு முழுமையான அளவுக்கு காவலர்களை இறக்கி விட்டு ஒழுங்குபடுத்தியிருக்குமா இல்லையா? காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. நான் காவல்துறை குறை சொல்ல, ஆள்பவர்கள் தான் குறை சொல்கிறேன், உள்துறை உள்துறை குறை சொல்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் வரும்போது கூட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு தான் இன்னைக்கு குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிப்போச்சு. இதுதான் விஷயம்.